ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் TNPSC group 10 group 4க்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பாலிட்டியில் 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் லெசன் இந்திய அரசமைப்பு சட்டம் போட்டாச்சு. ஸோ பாலிட்டியில் ஸோ நெக்ஸ்ட் வந்து உள்ளாட்சி அமைப்பு போட்டுட்டேன். என்னோட நோட்ஸை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் என்னது அப்படின்னா, பாலிட்டியில் 6th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய பன்முகத்தன்மையினை அறிதல். ஓகேங்களா? இதில் வந்து பாயிண்ட்ஸ் கம்மியாக இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு தெரியாத விஷயங்கள் கூட நம்ம வந்து தப்பு பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி இருக்கும். சரி ஓகேங்களா? சரி ஓகே, டைம் வேஸ்ட் பண்ணாமல் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் என்னது அப்படின்னா டெஃபினேஷன். ஓகேங்களா? ஸோ பன்முகத்தன்மை அப்படிங்கிற விஷயத்துக்கான டெஃபினேஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? நம் நாட்டில் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்கள் தங்கள் வாழ்க்கை முறைகளினால் வேறுபட்டு இருக்கிறார்கள். கரெக்டு தானே? ஸோ நம்ம நாட்டில் வேறு வேறு பகுதிகள் இருக்குது, மக்கள் வேறு வேறு மொழிகள் பேசுகிறாங்க, வேறு எல்லா விஷயத்துலையும் என்ன பண்ணாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அவங்களுடைய பண்பாடும் சரி, பழக்க வழக்கங்களும் சரி, எல்லாத்துலையும் என்ன பண்ணாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகள், எல்லா வழிபாடு முறை கூட நமக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இருந்தாலும் கூட நம்ம எப்படி இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். ஸோ அப்போ இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ரொம்பலாம் போட்டு குழப்பிக்க வேண்டாம். நம்ம நாட்டில் நிறைய நிறைய பல்வேறு பகுதிகள்லாம் இருக்குது, இருக்கா? ஸோ ஆமாம், பல்வேறு பகுதிகளில் இருந்தால் கூட மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட், அவங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மொழிகள் பேசுகிறாங்க, அவங்களுடைய பண்பாடு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, சாப்பாடு எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தாலும் கூட நாம் எப்படி இருக்கிறோம், ஒற்றுமையாக இருக்கிறோம். இதான் என்னதுன்னா பன்முகத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த நாகரிகத்தோட தாயகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவை எத்தனை வருஷம் வந்து பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா 5000 ஆண்டுகள் ஏறத்தாழ தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏறத்தாழ 5000 ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நம்ம இந்தியாவை. ஓகேங்களா? அது நாகரிகத்தின் தாயகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா, நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக உள்ளவர்கள் யார் யாருன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? நவீன இந்திய இனத்தவருடைய ஒரு பகுதியாக இருந்தவர் யார் யாருன்னு பார்க்கலாமா? ஸோ ஆரியர்கள், மங்கோலியர்கள், நீக்ரிட்டோக்கள், திராவிடர்கள், ஆல்ஃபைன்கள். ஓகேங்களா? இது வந்து நான் வந்து ஒருத்தங்களுடைய இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து இந்த நல்லா இருந்துச்சு ஷார்ட்கட்டு. ஸோ அதனால் ஈஸியாக எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? ஆரியர்கள் இருக்காங்களே, ஆரியான்னு கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரியா வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா நீக்கிறான். ஓகேங்களா? ஆரியா வந்து என்ன பண்ணுறான், நீக்கிறான். யாரை நீக்கிறான் அப்படின்னா மங்கோலி. ஓகேங்களா? கங்குலி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஆரியா வந்து கங்குலியை வந்து என்ன பண்ணுறான், நீக்கிட்டான். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், திராவிடர்களை நாம தானே. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், சரி ஓகே ஆல் ஃபைன், எல்லாம் ஃபைன், எல்லாம் நல்லது தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஆல் ஃபைன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆரியா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா நீக்கிறாரு. அதான் நீக்ரிட்டோக்கள். ஸோ வந்து யாரை நீக்கிறாருன்னா கங்குலி. கங்குலினா நீ மங்கோலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ திராவிடர்கள் என்ன சொல்கிறாங்க, சரி ஓகே ஆல் ஃபைன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து டைப்ஸ் ஆஃப் பன்முகத்தன்மை என்னென்னு பார்க்கலாம். நில அமைப்புகள், அப்புறம் வாழ்வியல் முறைகளை நமக்கு பன்முகத்தன்மை இருக்குது. ஸோ சமூக அளவில் நமக்கு பன்முகத்தன்மை இருக்குது, சமயத்தில், அதுக்கப்புறம் மொழி, அதுக்கப்புறம் பண்பாடு, இது மூலமாக நமக்கு வந்து நிறைய பன்முகத்தன்மை வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கண்டம் அப்படின்னா என்னது அப்படின்னா மலைகள், பீடபூமிகள், சமவெளி, ஆறு, கடல், பள்ளத்தாக்கு, இது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பரந்த நிலப்பரப்பை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம இந்தியாவில் இருக்குது. ஸோ இந்தியா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அவருடைய இயற்கை பிரிவு, காலநிலை எல்லாமே இருக்கிறது தான் சேர்ந்தது தான் என்னது நம்ம இந்தியாவில் இது இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம், இந்தியாவை வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பகுதியோடைய, ஓகேங்களா, ஏதாவது ஒரு பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய பொருளாதார எக்கனாமிக்கல், அந்த பொருளாதார நடவடிக்கை வந்து எதை இதெல்லாம் தீர்மானிக்கும், இதை வச்சு தான் இவங்களுடைய பொருளாதார நடவடிக்கை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி தீர்மானிப்பாங்கல்ல. ஒரு பகுதி இருக்குப்பா, அந்த ஒரு பகுதியில் பொருளாதார நடவடிக்கை வந்து இப்படி இருக்குதுப்பா, இப்படிலாம் கம்மியாக இருக்குப்பா, இப்படிலாம் அதிகமாக இருக்குப்பான்னு சொல்லி எதை வச்சு தீர்மானிப்பாங்க அப்படின்னா அதோடைய நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள். ஓகேங்களா? இதை கூட நம்ம கூற்று காரணத்தில் கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகளை வச்சு தான் ஒரு பகுதியுடைய பொருளாதார நடவடிக்கைகளை வந்து என்ன பண்ணிப்பாங்க, தீர்மானிப்பாங்க. ஓகேங்களா? ஒரு பகுதியுடைய பொருளாதார நடவடிக்கைகளை எப்படி தீர்மானிப்பாங்க அப்படின்னா நிலவியல், அதுக்கப்புறம் காலநிலை கூறுகளை வச்சு தீர்மானிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த பேஜ் வந்து முடிஞ்சிட்டா. ஸோ பன்முகத்தன்மைனா என்னன்னு பார்த்தோம். 5000 ஆண்டு பழமை வாய்ந்தது. அதுக்கப்புறம் இந்த ஷார்ட்கட் சொன்னால ஆர்யா வந்து கங்குலியை வந்து என்ன பண்ணுறாரு, நீக்கிட்டாரு. ஸோ திராவிடர்கள் அல்ஃபைன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டைப்ஸ் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் கண்டம்னா என்னது, இந்தியா வந்து ஒரு துணை கண்டம் சொல்கிறோம். ஸோ பொருளாதார நடவடிக்கைகளை வந்து எவை தீர்மானிக்கும் அப்படின்னா நிலவியல் காலநிலை கூறுகள் வந்து தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இப்போ கடலோர பகுதியில் மக்கள் வாழ்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு எந்த தொழில் அவங்க பண்ணுவாங்க, மீன்பிடி தொழில் பண்ணுவாங்க. சமவெளியில் வந்தால் வேளாண்மை பண்ணுவாங்க. மலைப்பகுதியில் வந்தால் மேய்ச்சல் அந்த இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய காலநிலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அப்படி தானே? நம்ம சமவெளியில் இருக்கிறத விட மலைப்பகுதி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம், அந்த காப்பி, தேயிலை இந்த மாதிரி தோட்டப்பயிருக்கு வந்து உகந்ததாக இருக்கும் அந்த மலைப்பகுதி. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இப்போ ஒரு பகுதியுடைய, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு பகுதி இருக்குது, அதில் இருக்கக்கூடிய தாவரங்களோ இல்லை விலங்குகளோ, விலங்குகளுடைய வளமோ இல்லை மக்களுடைய உணவு, அதுக்கப்புறம் உடை, தொழில், வாழ்க்கை தரம், இது எல்லாமே எதை பொறுத்து வந்து மாறுபடுது. ஓகேங்களா? இப்போது ஒரு சில பகுதியில் வந்து இந்த விலங்கு இருக்கும், ஒரு சில பகுதியில் அந்த விலங்கு இருக்கும். இப்போ உடை வந்து ஒரு சில இடத்துல வந்து வேறு ட்ரெஸ் உடுத்துவாங்க. ஸோ நம்ம இதில் வந்து வேறு ட்ரெஸ் வந்து உடுத்துவோம். ஸோ அது மாதிரி மாறுபடுதுல்ல. ஸோ எதை பொறுத்து மாறுபடுது அப்படின்னா அப்பகுதியில் நிலவும் இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து சேஞ்ச். இது எப்படி சொல்கிறாங்க, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாலைவனத்தில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் நீங்கள் வந்து நல்லா கம்பளி ஆடை போல் ஒரு 10 ட்ரெஸ் 5, அதாவது ஒரு ஜர்க்கின் மாதிரி போட்டுக்கிட்டு அப்படி இருக்க முடியுமா உங்களால்? முடியாது. ஸோ அப்போ வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இயற்கையோ இல்லை காலநிலையை பொறுத்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ட்ரெஸ் வந்து என்ன ஆகும், சேஞ்ச் ஆகிக்கணும், நம்மளோட வாழ்க்கை சேஞ்ச் ஆகிக்கணும், அங்கே இருக்கக்கூடிய தாவரங்கள் விலங்குகள் எல்லாமே சேஞ்ச் ஆகிக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் இந்த பாயிண்ட் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நான் சொல்கிறேன், ஒரு பகுதியோட தாவரங்களோ இல்லை விலங்குகளோடையோ இல்லை மக்களுடைய உணவு, உடை, தொழில், வாழ்க்கை தரம் இதெல்லாம் எதை பொறுத்து மாறுபடுது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இயற்கையை பொறுத்து அல்லது இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து என்ன பண்ணுதுன்னா மாறுபடுது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து மேகாலயா வந்து அதிக மழை பொழியும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா மேகத்தில் வந்து மழை வந்து பொழியும். ஸோ அதிக மழை. ஜெய் சல்மார் குறைவான மழை பொழியும். இது எப்படின்னா ராஜாக்கு எப்பவுமே ஜெய் தான், வெற்றி தான். ஓகேங்களா? ஸோ வந்து குறைவான மழைப்பொழிவு. ஆனால் மக்கள் குறைவான மழைப்பொழிவு இருந்துச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ ராஜாக்கு என்றைக்குமே ஜெய் தான். ஸோ ஆனால் ஜெய்னா எனது வெற்றி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆனால் என்ன ஆயிடுச்சு, குறைவான மழைப்பொழிவு பொஞ்சிட்டுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஞாபகம் வச்சுட்டோம்னா இதுக்கு ஆப்போசிட்டாக இதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ சமூக பன்முகத்தன்மைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து சார்ந்து வாழ்தல் மற்றும் சகவாழ்வு அப்படிங்கிற ஒரு டாபிக். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சமூகம்னா என்னது, அப்புறம் சமுதாயம்னா என்னது. சமூகம் அப்படின்னா என்னது அப்படின்னா பொது நலத்துக்காக, ஓகேங்களா, பொதுவாக நலத்துக்காக என்ன பண்ணுறாங்க, மக்கள் வந்து ஜாயின் பண்ணி வாழ்கிறாங்க. ஓகேங்களா? அந்த இடத்த தான் என்ன சொல்கிறாங்கன்னா சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மக்கள் எல்லாமே இணைந்து வாழக்கூடிய ஒரு இடத்தை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சமூகம் அப்படிங்கிறாங்க. சமுதாயம் அப்படின்னா இந்த சமுதாயத்தில் யார் யாரெல்லாம் இருக்கிறா, விவசாயி இருக்கிறான், தொழிலாளர், அதுக்கப்புறம் ஆசிரியர், மாணாக்கர், அப்படி நிறைய பேர் உள்ளடக்கியதான் இந்த சமுதாயம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மக்களுடைய மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் வந்து ஒன்றை ஒன்று சார்ந்து உள்ளது. ஓகேங்களா? இது வந்து ஒன் வேர்டில் கேட்கலாம்னு சொல்லி சும்மா ஷார்ட் இதை அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன். ஓகேங்களா? மக்களுடைய மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் வந்து ஒன்றை ஒன்று என்ன பண்ணுதான், சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து குடும்பம் மற்றும் சமூகம். ஓகேங்களா? சமூகத்துடைய அடிப்படை அழகு என்னது அப்படின்னா குடும்பம். ஸோ ரெண்டு டைப்பு, கூட்டு குடும்பம், தனி குடும்பம், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதுதான் அதில் சொல்லியிருக்கிறாங்க, யார் யாருக்கு என்ன தொழில். ஸோ நெக்ஸ்ட் வந்து தாவரங்கள், விலங்குகள் இது எதை பொறுத்து மாறுபடுது அப்படின்னா அங்கே உள்ள இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து மாறுபடுது. ஸோ மேகாலயா, அதுக்கப்புறம் ஜெய்சால்மர் ராஜஸ்தானில் இருக்குது. அதுக்கப்புறம் சமூகம்னா என்னது, சமுதாயம்னா என்னது. சமூகம்னா மக்கள் இணைஞ்சு வாழக்கூடிய இடம், சமுதாயம்னா இத்தனை பேர் இருக்கிறாங்க, ஸோ எல்லாமே ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சமூக அடிப்படை அழகு குடும்பம் சொல்கிறாங்க. ஸோ 2 டைப்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா மத பன்முகத்தன்மை. இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு அப்படின்னா எந்த ஒரு மதத்தை சேர்ந்த இதையும் வந்து சார்ந்து இருக்காது. இந்த மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க தான் இந்த இந்தியாவில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கிடையாது. எல்லா மொழி பேசுகிறவங்களும் எல்லா இதையும் ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் அப்படி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து அதான் சொல்கிறாங்க, எந்த ஒரு மதத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், அது நமக்கு அடிப்படை உரிமையாக இருக்குது. ஸோ பல மதங்களுடைய தாயகமாகவும் இருக்குது, புகலிடமாகவும் இருக்குது. எது? நம்முடைய இந்தியா. ஸோ இந்தியாவில் என்னென்ன மொழிகள்லாம் இருக்குது, என்னென்ன மதங்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், இது உங்களுக்கு தெரியும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின். ஓகே, சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம். ஓகே, சீக்கியம், புத்தம், சமணம், ஜொராஸ்ட்ரிய மதம்.
இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சீக்கியம், புத்தம், சமணம், ஜொராஸ்ட்ரிய மதம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து மொழிசார் பன்முகத்தன்மை பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பார்த்துருக்காங்க இந்தியாவில் 2001ல் 2001ல் 1ல் 1ன்னு ஆரம்பிச்சிருக்கா, நீங்கள் 1ல் நீங்கள் முடிஞ்சிருக்கா, நீங்கள் 1ல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ 2 2 122 முக்கிய மொழிகள் இருந்திருக்கு. 1599 பிற மொழிகள் வந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? 122 முக்கிய மொழிகள் இருக்குது. 1599 பிற மொழிகள் இருந்திருக்கு. 4 முக்கிய மொழி குடும்பம் வந்து இருந்திருக்கு. என்னென்ன பார்க்கலாமா? இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன். ஓகேங்களா? இன்னொரு சொல்லலாமா? 4 முக்கிய மொழி குடும்பம் இருக்குது. இந்தோ ஆரியன், திராவிடன், அப்புறம் ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன். ஓகேங்களா? பழமையான திராவிட மொழினா என்னது? நம்முடைய தமிழ் மொழி. ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியாவில் பேசப்படக்கூடிய முதல் 5 மொழிகள் என்னென்னு பார்க்கலாம். 2011 கணக்கெடுப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை பர்சன்டேஜ் என்னென்ன மொழிகள் பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். இந்தி மொழி, ஓகேங்களா, அது எத்தனை பர்சன்டேஜ் மக்கள் பேசுகிறாங்க அப்படின்னா 43.63. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இந்தியில் மொத்தம் எத்தனை எழுத்து இருக்குது? 1 2 3. ஸோ அப்போ 3 3 நான் 2 டைம்ஸ் வரும். ஓகே, 43 43 53க்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கள்? 63. ஓகேங்களா? 43 53 வேண்டாங்க. ஸோ அதுக்கு பதிலாக 63. அப்போ 43 63. ஓகேங்களா? ஸோ வங்காளம், ஓகேங்களா, வங்காளத்தில் 8.30. ஓகேங்களா? வங்காளத்தில் உங்களுக்கு வந்து 8.30. நெக்ஸ்ட் வந்து தெலுங்கு வந்து தெலுங்கு தான் கீழே வரும். ஓகேங்களா? இது 7ல. ஸோ தெலுங்கு தெழு எழுன்னு சொல்கிறோமா? தெழு தெழு லூ வருதா? எழுலையும் லூ வருதா? அப்போ 7 9 7.09. மராத்தியில் வந்து இப்போ வந்து மராத்தியில் பாருங்களேன், மாவை போட்டால் இது வந்து 9 மாதிரியும் இருக்கும், 6 மாதிரியும் இருக்கும். ஸோ அப்போ 6.93 ஈஸியாக வச்சுக்கலாங்களா? ஓகேங்களா? ஸோ நான் தப்பாக சொல்லிட்டேனோ? ஓ sorry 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 sorry, please please please. நான் வந்து இந்த இது ஃபுல்லாகவே அப்படி கீழே வரும், இந்த இது ஃபுல்லாகவே அப்படி மேலே வரும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நேரம் இதுதான், நான் இப்படியே சொல்லிடுறேன். தெலுங்கு. ஸோ தெலுங்குல நீங்கள் 7ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் ஆன்சரில் இங்கே 7 வராது, 7க்கு முன்னாடி என்ன இருக்குது? 6ல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 6.93. மராத்தியில் வந்து இது பார்க்க 6 மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நீ 7 அடுத்த நம்பரை 7ன்னு போட்டுக்கோங்க. இது தெலுங்குல 7 இருக்குது. தெலுலுன்னு சொல்கிறீங்களா? இப்போ பாருங்கள், தெலு சொல்கிறீங்களா, 7ன்னு சொல்கிறீங்களா? ஆனால் 7 வராது, 6 புள்ளி வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மராத்தியில் மா இருக்கா? இதை வந்து எப்படி சொல்லுவோம்? 6 மாதிரி இருக்கா? 6 மாதிரி இருக்கா? ஆனால் நீங்கள் 6ன்னு போடக்கூடாது, 7ன்னு போடணும். அப்போ 7.09. ஓகேங்களா? நான் வந்து இந்த என்னது இந்த 7 வந்து முன்னாடி வரணும், 6 வந்து பின்னாடி வரணுங்கிறதுக்காக இப்படி போட்டிருக்கேன். பட் அதுக்கு உள்ள அதுக்கு நேராக தான் இது கரெக்டாக எழுதியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ தமிழ் அப்படிங்கிறது வந்து தமிழுக்கு எப்போவுமே 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, 5.89. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கு வணிகம் செய்கிறதுக்காக வருகை புரிந்தவர்கள் யார் யாருன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா?
யார் யாருன்னு பார்க்கலாமா? போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், அதுக்கப்புறம் டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இன்னொரு சொல்லலாமா? போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேங்களா? இதுக்கு வந்து ஒருத்தவங்க ஷார்ட்கட் சொன்னாங்க. போருக்கு, ஓகேங்களா, போருக்கு போயிருந்தோம், டச் பண்ணிட்டாங்க நம்மளை. யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். ஸோ ஒன்றா டேய் நீ இனிமே அவ்வளோதான்டா அப்படிங்கிற மாதிரி சொன்ன பார்த்தா கடைசியில் அவங்க நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ போருக்கு போகலான்னு போகிறோம்ப்பா, அவங்க நம்மளை என்ன பண்ணிட்டாங்க, டச் பண்ணிட்டாங்க, அதாவது அடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, டச் பண்ணிட்டாங்க. யார் அப்படின்னா ஆங்கிலேயர்கள். டேய் நீயாடா அப்படிங்கிறது திரும்பி டச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு டேய் நீயாடா அப்படின்னு சொல்லி பார்த்து திரும்பி பார்த்தா அவங்க நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி. ஸோ பிரெஞ்சுக்காரர்கள் ஃப்ரெண்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இவங்க இந்தியாவில் இருந்து வணிகம் பண்ணுறதுக்காக இந்தியாவிலேருந்து வந்தாங்க, தங்குறாங்க. ஸோ தங்குறவுடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா மொழி, பண்பாடு இது எல்லாத்தையும் ரொம்ப பெரிய தாக்கம் வந்து நமக்குள்ளே ஏற்பட்டுச்சு. ஓகே, ஏன்னா அவங்களோட மொழியை நம்ம ஃபாலோ பண்ணணும், நம்ம தெரிஞ்சு கற்றுக்க ட்ரை பண்ணுறோம். ஸோ நம்மளோட மொழியை அவங்க கற்றுக்கிறாங்க. ஸோ ஒரு பெரிய தாக்கம் வந்து ஏற்பட்டுடுச்சு. ஸோ 1947 சுதந்திரத்துக்கு முன்னாடி ஏறத்தாழ 300 வருஷம் நம்ம வந்து ஆங்கில ஆட்சியின் கீழே வந்து நம்ம இருந்தோம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, அவங்க இங்கிலீஷ் பேசிகிட்டு இருந்தாங்களா? ஸோ அந்த மொழி வந்து ஒரு எழுச்சியாக இருந்துச்சு, ஒரு முக்கியமான ஒரு மொழியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல் அண்ட் காலேஜில் வந்து என்ன பண்ணாங்க, பயிற்று மொழியாக, அலுவலக மொழியாக எல்லாமே இங்கிலீஷை வந்து என்ன பண்ணாங்க, மோஸ்ட்லி என்ன பண்ணாங்க, யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா 8வது அட்டவணையில் என்ன சொல்லியிருக்காங்க, 22 மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக என்ன பண்ணியிருக்காங்க, அங்கீகாரம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 2004 பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அரசு முதல் செம்மொழியாக தமிழ் மொழியை வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா அறிவிச்சது. ஸோ இப்போ வந்து 6 மொழிகள் செம்மொழிகளாக இருந்திருக்கு. ஸோ 2005 பார்த்தீங்க அப்படின்னா சமஸ்கிருதம், நெக்ஸ்ட் வந்து தெலுங்கு, கன்னடம் வந்து 2008, அதுக்கப்புறம் மலையாளம் வந்து 2013, ஒரியா அப்படிங்கிறது 2016. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்பாட்டு பன்முகத்தன்மைன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பண்பாடு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ மக்களுடைய மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கம், இசை, கலை, கட்டிடக்கலை, பாரம்பரியம் இது எல்லாமே சேர்ந்து தான் என்னதுன்னா ஒரு பண்பாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்களுடைய பண்பாடு வந்து இப்போ வந்து ஒரு மக்கள் ஒரு இனம் மக்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுடைய பண்பாடு வந்து எப்படி நமக்கு வெளியில் தெரியும்? ஒன்று அவங்களுடைய சமூகத்தில் அவங்க நடக்கிற விஷயத்தை பொறுத்து, நடத்தையை பொறுத்து, இல்லை சமூகத்தோடு அவங்க தொடர்பு இருக்கிறத பொறுத்து. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நமக்கு வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து என்னது அப்படின்னா இது வந்து அந்த அதில் ஒவ்வொரு பிக்சர் போட்டிருந்துச்சு. ஸோ அதையும் எழுதி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதியிருக்கேன். பிரகதீஸ்வரர் கோயில், அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய புனித தாமஸ் தேவாலயம், அப்புறம் தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்தூபி, நெக்ஸ்ட் வந்து கந்தரிய மகாதேவ கோயில், கோனார் சூரியனார் கோயில். அப்போ சூரியனார் கோயில் அப்படின்னா கோனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ திருவாரா சமண கோயில், தில்வாரா சமண கோயில். சமண கோயில் எங்கே இருக்குது? தில்வாரா. ஓகே, சமணம் போட்டு உட்காரு, தில்லு இருந்துச்சுன்னா சமணம் போட்டு உட்காரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து சமுதாயத்தின் ஒருங்கிணைந்த அங்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கலை மற்றும் கட்டடக்கலை. ஓகேங்களா? ஸோ கலை கட்டடக்கலை வந்து ஒரு ஒருங்கிணைஞ்சதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம சமுதாயத்துடைய மரபு அப்புறம் மற்றும் பண்பாட்டுடைய ஒரு பகுதியாக கலை வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் 28 மாநிலம் 9 யூனியன் பிரதேசங்கள் இருந்துச்சு. ஸோ 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்களாக இப்போ இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்த மரபு இருக்கும். ஸோ நுண்ணிய கலை வெளிப்பாடு வந்து இருக்கும், வெளிப்பட்டு இருக்கும். ஓகேங்களா? நுண்ணிய கலை வந்து வெளிப்பட்டு இருக்கும் ஒவ்வொரு மாநிலத்திலையும். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்திய தொழில்துறை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச சான்றுகளை 60% வந்து தமிழ்நாட்டில் தான் இருந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் லாங்குவேஜ் தான் அதில் வந்து ரைட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபேமஸான நடனம் அண்ட் இசை பார்த்தலாம். ஸோ பண்டைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டான்ஸ், அதாவது நடனம் இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ அது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா வழிபாடு பண்ணுற டைமில், அப்புறம் ஏதாவது கொண்டாட்டம் பண்ணணும் அப்படின்னா செலிப்ரேட் பண்ணணும் அந்த டைமில் ஹாப்பியும் அவங்களோட மகிழ்ச்சியும் நன்றியும் வெளிப்படுத்துறதுக்காக ஒரு பாவனையாக வந்து இதை யூஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? மகிழ்ச்சியும் நன்றியும் வெளிப்படுத்துகிற ஒரு பாவனையாக யூஸ் பண்ணாங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்தியாவில் என்ன பண்ணுறாங்க, பல்வேறு வகை இசைகள் நடனத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. அது என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்துஸ்தானி, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, நெக்ஸ்ட் வந்து லாவணி இசை, கஜல் இசை. இன்னொரு சொல்கிறேன், இந்துஸ்தானி, கர்நாடகா, தமிழ் செவ்வியல், நாட்டுப்புறம், லாவணி, கஜல். ஓகேங்களா? இந்துஸ்தானி, கர்நாடகா, தமிழ் செவ்வியல், நாட்டுப்புறம், லாவணி, கஜல். ஓகேங்களா? இந்த இசைகள்லாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்ன டான்ஸ்லாம் ஆடுறாங்கன்னு பார்க்கலாம். வட இந்தியா கதக். வடக்க வந்து எப்பவுமே கதக் கதக்குன்னு சமையல் பண்ணுவான். ஸோ கதக். அசாம் சத்ரியா, சாம் இருக்கலாம் நம்ம சாம் சமந்தா. ஸோ அவங்க வந்து ரொம்ப சத்தியமானவங்க, ரொம்ப சத்தியம், சத்தியமே உண்மை தானே, உண்மையாக இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சத்தியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மணிப்பூர் மணிப்பூரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஒடிசா ஒடிசி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆந்திரா குச்சிப்புடி. ஆத்திரம் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், குச்சியை வச்சு அடிச்சு போடுவோம். ஸோ தமிழ்நாடு பரதநாட்டியம் தெரியும், கேரளா கதகளி தெரியும். கர்நாடகாம்னா கர்நாடகா யக்ஷகானம், கர்நாடகாவை காணும், கர்நாடகாவை காணோம், அப்போ கர்நாடகா யக்ஷகானம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்தியா நாட்டுப்புற நடனம் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கும். தமிழ்நாட்டில் பொம்மாட்டம், அதுக்கப்புறம் புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, அதுக்கப்புறம் தெருக்கூத்து. கேரளாவில் வந்து மோகினி, மோகினி மாதிரி இப்படி ஆட்டுவாங்களே, கண்ணை வச்சு ஆடுவாங்களே. ஸோ மோகினி ஆட்டம், தெய்யம். ஓகேங்களா? தெய்யம், தையா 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 அப்படின்னு ஆடுறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மோகினி மாதிரி தை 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 தைன்னு ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பஞ்சாப் பாங்கரா, ப பா. குஜராத் கார்பா, அப்புறம் தாண்டியா, தாண்டியாட்டம் சொல்லுவோம் பாட்டு, தாண்டியாராட்டமும் ஆட அந்த பாட்டு இருக்குல்ல. ஸோ அதனால் குஜராத்து. அதில் அந்த பாட்டை நீங்கள் ஆட போகணுன்னா நீங்கள் காரில் தான் போகணும், அப்போ காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ராஜஸ்தான் கல்பேலியா கூமர். ராஜஸ்தான் ராஜா வந்து எப்போவுமே கல் வச்சு தான், அந்த காலத்தில் வந்து கல் வச்சு தான் நிறைய செஞ்சாங்க. கோயில் இந்த மாதிரிலாம் செஞ்சாங்க. அப்போ ராஜா காலத்தில் கல் கூமர் நல்லா கூர்மையானதாக இருக்கும். ஸோ கூமர். உத்தரப்பிரதேசம் ராசலீலா, உத்தரப்பிரதேசம் ராசலீலா.
நெக்ஸ்ட் வந்து உத்தரகாண்ட் வந்து சோழியா, அதாவது நிறைய சோழி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. சோழின்னு வேலையாக இருக்குன்னு சொல்லுவோம். சார் நிறைய சோழி இருக்குப்பா அப்படின்னா ரொம்ப உத்தரமாக இருப்போம். எனக்கு நிறைய சோழி இருக்குப்போ அப்படி சொல்லுவாங்க. சோழியா இப்போ உத்தரகாண்ட். அஸ்ஸாம் பிகு, அதாவது அஸ்ஸாம் பேசுகிறவங்களாம் ரொம்ப பிகு பண்ணுவாங்கப்பா. ஸோ பிகு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வேற்றுமையில் ஒற்றுமை பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து பன்முகத்தன்மையில் இருக்குது. ஸோ ஆனால் நாட்டுப்பற்று அப்படிங்கிற ஒரு உணர்வில் வந்து எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்றா சேர்ந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற சொற்றொடரை ஃபஸ்ட்டு பிரைம் மினிஸ்டர் நேரு வந்து டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற தன்னோட நூலில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருப்பார். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்தியா அப்படிங்கிறது ஒற்றுமைக்கு சான்றாக என்னென்னலாம் இருக்குன்னா விடுதலை போராட்டமும் அதுக்கப்புறம் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் தான் இந்த இந்திய ஒற்றுமைக்கு ஒரு சான்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லி இந்தியாவை சொன்னது யார் அப்படின்னா வரலாற்று ஆசிரியர் VA. Smith. ஓகேங்களா? ஸோ இதோட 6th standard பன்முகத்தன்மை அறிவோம் வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி உள்ளாட்சி அமைப்பு, அதுக்கப்புறம் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 6th standard பாலிட்டின்னு சொல்லி போட்டிருப்பேன். ஸோ அதை செக் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ நாளைக்கும் இதே மாதிரி என்ன பண்ணுவோம், நாளைக்கு வந்து உங்களுக்கு இதே மாதிரி தேசிய சின்னங்கள் பாலிட்டியில் 6th ஸ்டாண்டர்டில் சிலபஸ் வைஸு இதை முடிச்சாச்சு, இதை முடிச்சாச்சு, இதை முடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம், தேசிய சின்னங்கள் உங்களுக்கு நாளைக்கு வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக இப்போவே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஸ்டார்டிங்லேயே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you, bye bye.